இது மூலம் நட்சத்திரம் பற்றிய ஒரு விரைவான பார்வை. சரி, ஜோதிடத்துல தனுசு ராசியில வர்ற மூலம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதோட முக்கியமான குணங்கள், அதுல என்ன நல்லது, என்ன கொஞ்சம் கவனிக்கணும்னு சுருக்கமா பாத்திரலாம். கேதுவோட நட்சத்திரம் எது? வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா இந்த மூலம் நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தா கேது. ஞானத்துக்கும் ஒரு விஷயத்த முடிச்சு வைக்கிறதுக்கும் இவர்தான் காரணம். இதோட ராசி அதிபதி குருவோட சேரும்போது ஆழமான அறிவு, நல்ல ஒரு எனர்ஜி, எதையும் ஆழமா யோசிக்கிற தன்மை இதெல்லாம் வருது. ஏன் நம்ம அனுமன் பிறந்ததே இந்த மூல நட்சத்திரத்துல தான் சொல்றாங்க. ரெண்டாவதா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கிட்ட பொதுவா இருக்கிற நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி, விடாமுயற்சி பண்ற குணம், அப்புறம் எந்த விஷயத்தையும் நல்லா ரீசர்ச் பண்ணி பாக்குற மைண்ட், இதெல்லாம் இவங்களோட பிளஸ் பாயிண்ட். குடும்பம், சமூகம் மேல அக்கறை இருக்கும். எந்த துறையில இருந்தாலும் ஜெயிப்பாங்க. பார்க்க கொஞ்சம் தைரியமா தெரியவாங்க, ஆனா மனசு ரொம்ப அன்பானது. மூணாவதா மூலத்துல நாலு பாதம் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் கொஞ்சம் குணங்கள் மாறும். முதல் பாதம்னா தலைமை பண்பு, ரெண்டாம் பாதம்னா கலை ஆர்வம், மூணாவது பாதம்னா பயணம் செய்யற ஆர்வம், நாலாவது பாதம் இருக்கு பாருங்க, அதுதான் சவால்களை ஜெயிச்சு எதிரிகளை வெல்லம் தரண கொடுக்குது. இதனாலதான் பெண் மூலம் நிர்மூலம்னு எதிரிகளை சொல்றாங்க. ஆனா பெண் மூலம் மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அது தப்புன்னு சொல்றாங்க. அது எதிரிகளை ஜெயிக்கிறத பத்தி தான். கடைசியா சில சவாலான பக்கங்களும் இருக்கு. அதாவது கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியா இருக்கலாம், சில நேரம் மூர்க்கத்தனம் வரலாம், அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது சில சமயம் பிரச்சனையாகும். மத்தவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க, ஆனா அதே மாதிரி திரும்ப எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. சில கொள்கைகள்ல ரொம்ப பிடிவாதமா இருக்கிறது உறவுகள்ல கொஞ்சம் சிக்கல் தரலாம். சுருக்கமா சொன்னா மூலம் நட்சத்திரங்கிறது அறிவு, ஆற்றல், விடாமுயற்சின்னு சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். ஆனா அதே சமயம் கோபம், பிடிவாத மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.